பேர் என்பதுல அரசியல் ஒளிந்து இருக்கிறது. ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல். நான் சில பேர் சொல்றேன், இந்த பேரெல்லாம் நீங்க நம்ம ஊர்ல கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மட்டும் சொல்லுங்க. பகத்சிங் நம்ம ஊர்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பேர்ல ஆள் இருக்கா இல்லையா? இருக்காங்க. போஸ்னு பேர் வச்ச ஆளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? காந்தி, நேரு, சுபாஷ், ஜவஹர், காந்தி, இந்திரா காந்தி, ஜான்சி ராணி, பிரியதர்ஷினி, இந்த பேர்லாம் நம்ம வச்சிருக்கோமா இல்லையா? இந்த எல்லா பேரும் தமிழ்நாட்டில் வச்சிருக்கோமா இல்லையா சார்? ஆமாண்ணா ஒரு கைத்தட்டுங்க. இது என்ன வேற மொழியில பேசுற மாதிரி எனக்கு பதட்டமா இருக்கு. உள்ள மொழியே நமக்கு ஒழுங்கா வராது. இந்த பேர்லாம் தமிழ்நாட்டில் வச்சிருக்கோம்ல, ஏன் இவங்க பேரெல்லாம் வச்சிருக்கோம்? இவங்கெல்லாம் சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தலைவர்கள், நாட்டை முன்னேற்ற பாடுபட்ட நம் இந்திய தலைவர்கள். அதனால இந்த பேரெல்லாம் வச்சிருக்கோம். இந்த சில பேர் சொல்றேன், இந்த பேரெல்லாம் நீங்க வடநாட்டில் யாருக்காவது வச்சிருக்காங்களான்னு சொல்லுங்க. வ.உ. சிதம்பரம், திருப்பூர் குமரன், பூலித்தேவன், வாஞ்சிநாதன், காமராஜர், வேலு நாச்சியார், பாரதி. இந்த பேரெல்லாம் யாராவது நார்த் இந்தியாவில் யாருக்காவது வச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் இவங்கெல்லாம் யார்? இப்போ நான் சொன்னவங்கெல்லாம் யாரு? சுதந்திர போராட்ட தலைவர்கள், இந்திய நாட்டை முன்னேற்ற பாடுபட்டவர்கள். அவங்க பேரெல்லாம் நாம பிள்ளைகளுக்கு வச்சிருக்கோம். நம்ம ஆளுக பேரெல்லாம் அவங்க வைக்கவே இல்லை. அவங்களுக்கு தெரியவே தெரியாது இப்படிலாம் ஒரு ஆள் இருந்தாருன்னு. ஒருத்தர் தான் சொத்தையே விற்று கப்பல் விட்டு அதையும் இழந்து கடைசி காலத்துல மண்ணெண்ணெய் வித்து நொந்து போய் செத்து போனார். அந்த ஆளுக்கு பேர் தான் சிதம்பரம்னு நார்த் இந்தியால யாருக்கும் தெரியாது. ஆனால் பகத்சிங்கின் வரலாறு நம்ம எல்லாருக்கும் தெரியும். வேலு நாச்சியாரை பத்தி அங்க யாருக்கும் தெரியாது. ஜான்சி ராணியை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம்? எல்லாம் பேர் தானேங்க. பேர்ல என்ன இருக்கு? போஸ்னு பேர் வச்சா என்ன? நேருன்னு பேர் வச்சா என்ன? ஆனா அவங்க ஏன் காமராஜன் பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க ஏன் வேலு நாச்சியார்னு பேர் வைக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப பெயர் என்பது வெறும் பெயர் இல்லை. இந்திய தலைவர்கள் உங்களுக்கும் தலைவர்கள், தமிழ்நாட்டின் தலைவர்கள் எங்களுக்கு தலைவர்களே இல்லை என்கின்ற ஏற்றத்தாழ்வின் அரசியல் பெயருக்குள் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேருங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. சில நேரம் பேர் மாறி போனதுனால சில நன்மைகள்லாம் நடந்திருக்கும். நமக்கெல்லாம் சில நேரம் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா நல்ல கிஃப்டை நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக பேர் மாறி போய் மோசமான கிஃப்ட் நம்மளுக்கு வந்துடும். நம்மளாம் அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தில் பிறந்திருப்போம். ஆனால் ஒருத்தருக்கு பேர் மாறி போய் ஒரு நன்மை உலகத்துக்கே நடந்தது. ஸ்வீடன் நாட்டில் ஒருத்தர் இருந்தார், ஆல்பர்ட் நோபல்னு அவருக்கு பேர். அவர் 300க்கு மேற்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாம் கண்டுபிடிச்சார். 300க்கு மேற்பட்ட. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வந்து டைனமைட், வெடிப்பொருள். டைனமைட்னு ஒரு வெடி பொருள் இருக்கு இல்லையா, அது மூலமா அவருக்கு நிறைய காசு. எப்பயுமே அந்த வன்முறை பொருட்களுக்கு நிறைய காசு கிடைக்கும்ல, அந்த டைனமைட் மூலமா பயங்கர பணக்காரர் ஆயிட்டார். திடீர்னு ஒரு நாள் அவருடைய தம்பி இறந்து போயிட்டார். யாரோட தம்பி? இந்த டைனமைட் விற்கிறார் பாருங்க, அவர் தம்பி இறந்து போயிட்டார். ஆனா பத்திரிக்கைக்காரங்களாம் என்ன நினைச்சிட்டாங்க, இவர் தான் இறந்து போயிட்டாருன்னு நினைச்சு பத்திரிகையில, பிரெஞ்சு பத்திரிகையெல்லாம் தலைப்பு செய்தியில போடுறாங்க, மரண வியாபாரி மரணம் அடைந்தார்.
எப்படி போட்டாங்க? மரண வியாபாரி மரணம் அடைந்தார்னு போட்டாங்க. படிச்சு பார்த்துட்டு இருந்தார், கொலைய நடுங்கிருச்சு. அட பாவி, நம்ம காசு கொடுக்கும் போதெல்லாம் எல்லாரும் வந்து கும்பிட்டு கும்பிட்டு முதலாளின்னாங்க, செத்து போன உடனே மரண வியாபாரின்னு அடிச்சிருக்கானே, அப்ப நம்ம மரணம் இப்படித்தான் எல்லாராலும் பார்க்கப்படுமான்னு அப்படி பதறிட்டார். நம்ம ஊர்ல ஒரு கவிஞன் எழுதுனான், ஒரு தாசில்தார் வீட்டு நாய் செத்து போனது, ஊரே துக்கம் கேட்க போனது. ஊரே போயிருக்காங்க, உங்க நாயா செத்து போச்சு, எவ்வளவு அழகா இருக்கும், நாய்னா நாய், அதாங்க நாய், அது வாலாட்டினா அழகு, அது குலைச்சா அழகு, அது கடிச்சா கூட அழகுதான் அப்படின்னு தாசில்தார்கிட்ட போய் நாய் இறந்ததுக்கு எல்லாரும் கேட்டிருக்காங்க. ஒரு நாள் தாசில்தாரே செத்து போனார், ஒரு நாயும் வரவில்லை. இன்னும் அதுக்கு வரணும், அவரே இல்லை இல்லை. இந்த பதவிக்கு எவ்வளவு மரியாதை என்பதை ஒரு கவிஞன் முந்தி எழுதுனா, இங்கே உள்ள யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்கப்பா, ஏன்னா அரசு அதிகாரிகளா நடத்துற ஒரு விழா, நான் பழைய கவிதை இது. இப்ப இந்த ஆல்பர்ட் நோபலுக்கு பதட்டம் ஆயிருச்சு. அப்ப நம்ம இறந்து போனா இந்த உலகம் நம்மளை இப்படித்தான் பார்க்குமா, மரண வியாபாரியா தான் பார்க்குமான்னு பதறி போய் அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தார். அவர்கிட்ட இருந்த சொத்துல கிட்டத்தட்ட 90% வருமானத்தை தனியாக ஒதுக்கி, இனிமேல் யாரெல்லாம் உலகம் முழுக்க மனித சமூகத்திற்கு இயற்பியலில், வேதியியலில், மருத்துவத்தில், இலக்கியத்தில், அமைதியில் இந்த மனித சமூகத்துக்கு உதவுகிறார்களோ அவர்களுக்கு உலகத்தின் மிகச்சிறந்த பரிசாக நோபல் பரிசு வழங்கப்படும் என்று ஆல்பர்ட் நோபல் அறிவித்தார். இன்னைக்கு வரைக்கும் உலகத்தின் மிகப்பெரிய பரிசு எது? நோபல் பரிசு. இது எப்ப வழங்கப்பட்டது? ஏன் வழங்கப்பட்டது? ஒரு பேர் தப்பா அச்சிடப்பட்டதால் வந்த விளைவு. சில நேரம் பேர் தப்பா போனா கூட சில நல்ல நன்மைகள் நடைபெறும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சில தவறுகளை நன்மையின் மூலமா தான் திருத்த முடியும். நம்ம மனித குலம் என்ன நினைக்கும் தெரியுமா? ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னா அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு தப்பு செய்வோம். அப்ப மேலும் தப்பு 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 எல்லாம் தப்பா தான் போகும். ஒரு தவறு நடந்துருச்சா அதை தவறால சரி பண்ணக்கூடாது, சரியால தான் சரி பண்ண முடியும். இந்த முழு பூசணிக்காய் அவ சோத்துல மறைச்ச கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவோம், ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேனோ, ரொம்ப நேரமா நீங்க இங்கே தங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. எவ்வளோ நேரம்னாலும் பேசவா ஐயா சொல்லிட்டார். சண்முக வடிவேல் ஐயாவுடைய மருமகன் அவர். அவர் பேச்சை உட்காந்து கேட்டவர் நம்ம பேச்சை கேட்குறாருன்னு அதான் நாங்கள் கெத்து. அதுக்கெல்லாம் நீங்கள் கைத்தட்டலாம். ம், விடிய விடிய கூட நான் கேட்குறேன், நீங்கள் கேட்பீங்க, நான் ஊருக்கு போகணும்ல. சரி. முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சதுன்னு ஒரு கதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதோடைய விளக்கம் யாருக்கா தெரியுமா? ஒரு புத்தகத்துல தான் படித்தேன், அது உண்மையா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பணக்காரர் ஒரு ஊர்ல இருந்திருக்கிறார். இந்த பணக்காரர் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ஏழை, ஒரு குடியானவன் இருந்திருக்கிறார். அவரு இந்த பூசணிக்காய் கொடி அவர் வீட்டுல வளர்த்துருக்கிறார். நல்ல அழகான பெரிய பூசணிக்காய் விளைஞ்சிருக்குது. இந்த பணக்காரர் வாயை திறந்து கேட்டிருக்கலாம், இல்ல காசு கொடுத்து வாங்கியிருக்கலாம். சில பெரிய மனிதர்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் சின்ன புத்தி உண்டு. படக்குன்னு யாரும் பார்க்கலன்னு நினைச்சு அந்த பூசணிக்காவை திருடிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டார்.
பெரியவங்க செய்யற தப்பு அவங்கள தவிர எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. இந்த பூசணிக்காய் திருடினார்ல, அவர் வீட்டுக்கு பின்னாடி தான் என் மச்சனே இருக்கான். இந்த பூசணிக்காய் திருடினார்ல, அவருக்கு பக்கத்து தெருவில் தான் என் பிள்ளை டியூஷன் படிக்குது. இந்த பூசணிக்காய் திருடினார்ல, அந்த தெருவில் தான் நாங்கள் வீடு பார்த்துருக்கோம். இப்படியே சொல்லியிருக்காங்க. காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது தலைமுறை, மூணாவது, நாலாவது தலைமுறை வந்துருச்சு. ஒத்த பூசணிக்காய் திருடிட்டு அந்த குடும்பமே அசிங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் நல்லவங்களா தான் இருந்திருக்காங்க. இந்த நாலாவது தலைமுறை பேரனுக்கு ரொம்ப சங்கட்டமா இருந்திருக்கு. என்னையா அந்த ஆள் ஒரு பூசணிக்காவை திருட போக நம்ம ரோட்ல போகும்போது அந்த பூசணிக்காய் திருடினார்ல அவருடைய பேரன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறாங்களேன்ட்டு அவங்க ஊருக்கு ஒரு ஞானி வந்திருக்கிறார். அவர்கிட்ட போய் சொல்லி அழுதுருக்கான். பணம் காசு சொத்தெல்லாம் இருக்கு, நான் பூசணிக்காய் திருடினாங்கன்னு ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க சாமி, இது என்ன செய்யறது, என்ன செஞ்ச அந்த பேர் மறையும். அவர் அப்படியே உனக்கு குறுகுறுன்னு ஒரு 5 நிமிஷம் பார்த்துருக்கார். பார்த்துட்டு, உங்கள்கிட்ட பண வசதி இருக்கா? அதெல்லாம் நிறைய இருக்கு. டெய்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? 10 பேருக்கு என்ன, 50 பேருக்கு சாப்பாடு போட முடியும். சரி, டெய்லி ஒரு 50 பேருக்கு நீ சோறு போடு. அனாதைகள், இல்லாதவங்க, ஏழை எளியவர் யார் வந்தாலும் சரி, டெய்லி 50 பேருக்கு சோறு போடு, அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு வா அப்படின்ட்டார். சரின்னு இன்னைக்கிலிருந்து இலவசமாக 50 பேருக்கு சோறு போடப்படும்னு எல்லார்ட்டையும் சொல்லி டெய்லி 50 பேர் யார் வந்தாலும் சரி 50 பேருக்கு சோறு போட்டுட்டே இருந்திருக்கிறார். 3 நாள், 4 நாள், 5 நாள் தான் ஆயிருக்கு. 6வது நாள் சொல்லியிருக்காங்க, வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பாருங்க, ஒரு வள்ளல் வீடு, அவங்க வீட்டுக்கு பின்னாடி தாங்க நாங்கள் குடியிருக்கோம். வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்கு அடுத்த தெருவில் தான் நாங்கள் இருக்கோம். சில நேரம் நாங்களே அங்கே போய் தான் சாப்பிடுவோம். இந்த வந்தவங்களுக்குலாம் சோறு போடுவோம், இப்படியே பேசியிருக்காங்க. 10வது நாள் முடியும் போது முழு பூசணிக்காயை திருடிய வீடு என்கின்ற பேர் மாறி போய் சோறு போட்ட வீடு என்று அந்த வீடு மாறிவிட்டது. இதுதான் முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச கதை. அப்ப ஒருவேளை நம்ம குடும்பத்திலே ஒரு தவறு நடந்தால், ஒரு குற்றம் நடந்தால் அதை இன்னொரு தவறால் சரி செய்ய முடியாது. தவறுக்கு மாற்று தவறு இல்லை. நல்லதை வைத்து தவறை மறைத்தால் தவறு தானாக மறைந்துவிடும். இப்ப நல்லதை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா தவறு தானாக மறைந்து போய்விடும் என்பது இந்த ஒற்றை வரி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.